உடம்பு உறுதியாக இருக்கணும்னா ரெண்டு விதமான வலிகள் தேவை. உடம்பு உறுதியாக இருக்கணும்னா, அதாவது உடல் உழைப்பினால் ஒரு வலி ஏற்படும். நீங்கள் ஓடுறீங்க, ஆடுறீங்க, விளையாடுறீங்க, ஒரு வேலை செய்கிறீங்க, அதனால் உடம்புல ஒரு வலி வரும். அந்த வலி மட்டுமே வந்து உடம்பு உறுதியாக இருக்கிறதுக்கு போதுமானதில்லை. அதாவது உடம்பு நம்ம சுறுசுறுப்பாக இருக்கணும், எப்போவும் உழைப்பு எப்போவும் உழைக்கணும், சு சுறுசுறுப்பாக இருக்கணும், சோம்பேறித்தனமே நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது. அப்படின்னா அது உழைப்பு, உழைப்பினால் அப்போ உழைக்கும், அதன் மூலமே வந்து நமக்கு உழைப்பினால் உடம்புல ஒரு வலி ஏற்படும். ஒருத்தர் சுறுசுறுப்பாக இருக்காருனாலே அவர் உடம்புல வலி இருக்கும். அப்போ சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு வந்து இது மட்டுமே போதாது, இந்த வலி மட்டுமே போதாது. சோம்பேறித்தனம் ஏற்படாமல் இருக்க இந்த வலி மட்டுமே போதாது. உடம்புல ஒரு வலி இருந்தால் தான் நம்ம வந்து வலியில் துடிப்போம் பார்த்தீங்களா, அந்த துடிப்பு தான் உழைப்பு. வலியில் உடம்புல ஒரு வலி வந்தால் நம்ம துடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த துடிப்பு தான் உழைப்பு. அப்படி இருக்கும்போது இன்னொரு இன்னொரு வலி இருக்குது. என்னென்னா உணர்வு, உறவு உறவு முறையால் ஏற்படுகிற வலி. ரெண்டு வலி, உழைப்பினால் ஏற்படுகிற வலி. நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, விவசாய நிலத்துலையோ குனிஞ்சு நிமிர்ந்தோ நடக்கிறீங்க, ஓடுறீங்க, இதனால் உடம்புல ஏற்படுற வலி ஒன்று. விளையாடுறீங்க, இதெல்லாம் ஒரு வலி, இது ஒரு வலி. இன்னொரு வலி இருக்குது, உறவு முறையால் ஏற்படுகிற வலி. உறவு முறையால் ஏற்படுகிற வலி அப்படின்னா இப்போ வந்து பாசம், அன்பு, பாசம், இது எல்லாமே வலி தான், இது எல்லாமே வலி தான். அப்புறம் வந்து துரோகம், துரோகம் உங்களுக்கு வலிக்கும். காதல் என்பது ஒரு வலி, ஒரு வலியை தரும். கோபம் என்பது ஒரு வலியை தரும். பயம் என்பது ஒரு வலியை தரும். அந்த மாதிரி ஏக்கம் என்பது ஒரு வலியை தரும், வலியை தரும். ஏக்கம், பொறாமை, இது எல்லாமே ஒரு வலி, உணர்வு வலி. இப்போ அது அதுக்கு வந்து உறவு முறை தேவை. உறவு உறவினர்களோடு பழகணும், நண்பர்களோடு பழகணும், அப்போ தான் அந்த வலி கிடைக்கும். ரொம்ப தனிமைப்படுத்திக்கிட்டு எனக்கு யாருமே நண்பர்கள் இல்லை அப்படின்னா அவருக்கு அந்த உறவு முறையால் ஏற்படுகிற வலிங்கிறது இருக்கவே இருக்காது. அந்த ஒரு நம்பிக்கை துரோகமோ சரி, பொறாமையோ சரி, கோபமோ, பயமோ, அன்போ, பாசமோ, இந்த வலி என்பது இது ஒரு வலி. இந்த வலி அவருக்கு ஏற்படவே ஏற்படாது. இப்போ இந்த உழைக்காமல் இருந்தால் உடம்புல வலி வராது, உழைக்காமல் இருந்தால் உடம்புல வலி வராது. அது மாதிரி நீங்கள் உறவினர்கள்ட்ட ப நண்பர்கள்ட்ட பழகவே இல்லை, தனியாகவே இருக்கீங்க, யார்கிட்டையுமே பழகலை அப்படின்னா அந்த அப்போது அப்போவும் இந்த அன்பு என்கிற வலி ஏற்படாது. அன்பு, பாசம், பொறாமை, துரோகம், சண்டைகள், இது எல்லாமே ஒரு வலி. மனசுக்குள்ளே ஒரு யோசனை. இப்போ ஒரு ஒரு திருமணம் பண்ணவனுக்கு ஏகப்பட்ட வலி இருக்கும். அந்த மனைவியும் அவனுக்கும் அவனுக்கும் இடையான ஒரு உறவு முறை இருக்குல்ல, அந்த உறவு முறையில் ஏகப்பட்ட வலி ஏற்படும். ஒரு கோபம் கோபம் பயம், திட்டு வாங்குறது, அவமானப்ப ஏமாற்றம், இப்படி நிறைய வலி, பொறாமை அல்லது ஏதோ ஒரு வலிங்கிறது அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். அதேமாதிரி நண்பர்கள்ட்ட பழகணும், இப்படி உறவு முறைகிட்ட பழகணும். இந்த வலி தாங்க முடியாதப்போ, இந்த துரோகம் இதெல்லாம் தாங்க முடியாதப்போ மனுஷங்க தனியாக போயிடுவாங்க. தாங்கிக்க முடியல, இந்த வலியை தாங்கிக்க முடியல, மனுஷங்க யாரும் நம்பிக்கைக்குரியவங்களாக இல்லை, அதனால் அந்த மனித உறவுகளால் ஏற்படுகிற வலியை தாங்கிக்க முடியல அப்படின்னு தனியாக போயிடுவாங்க. தனியாக போகும்போது அது ஒரு சோம்பேறித்தனமாயிரும், ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும். நம்மளை விழிப்போடு வச்சுருக்கிறது வந்து இந்த உறவு முறைகள்கிட்ட பழகும்போது, மனுஷங்கிட்ட பழகும்போது, நண்பர்கள்ட்ட பழகும்போது, தோழிகள் இவங்ககிட்டலாம் பழகும்போது, அப்பா அம்மா மனைவி கணவன் பிள்ளைகள் இவங்ககிட்டலாம் பழகும்போது, பாசம் வைக்கும்போது ஒரு ஒரு வலி ஏற்படுதுல. கோவப்படுவோம், திட்டுவோம், இது எல்லாமே வலி. கோவப்படுவோம், திட்டுவோம், அப்புறம் வந்து ஏமாற்றம், துரோகம், நம்பிக்கை துரோகம், இது எல்லாமே வரும். பொறாமை, இது எல்லாமே வரும்ல. ஏக்கம், ஏக்கம் என்பது ஒரு வலி. இப்படி எல்லா இது எல்லாமே வரும்ல. இந்த வலி இருக்குல்ல, இது இந்த வலி வந்து நம்மளை விழிப்போடு வாழ வைக்கும். அதனால தான் உறவினர்களோடு பழகணுன்றது. மனுஷங்க வந்து சோம்பேறியாக இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நாலு பேர்கிட்ட பழகணும், பேசணும், அன்பாக பேசணும், அன்பை எதிர்பார்த்து பேசணும், பாசத்தை எதிர்பார்த்து பேசணும், சும்மா பேசணும் அப்படிங்கிறது காரணம். இன்றைக்கி மனுஷங்க இவ்வளோ இயந்திர அறிவியல் உலகத்தில் இவ்வளோ முன்னேற்றம் ஏற்பட்டுருச்சு. மனுஷங்க சோம்பேறியாக இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா பழகிறது கிடையாது. மனுஷங்கிட்ட மனுஷங்க பழகிறது கிடையாது. மனுஷங்களுக்கு மனுஷங்க தேவையில்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. எனக்கு டிவி போதும், நான் பொழுத போக்குறதுக்கு எனக்கு டிவி போதும், மொபைல் ஃபோன் போதும். அதனால் உறவு முறையை விரும்புறது கிடையாது. உறவினர்கிட்ட சும்மா மேலோட்டமாக பேசிட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டு போயிட்டே இருக்காங்க. பழகணும். பழகும்போது தான், அவங்ககிட்ட பழகும்போது தான் என்ன வரும், சண்டைகள் வரும், மனஸ்தாபங்கள் வரும், அது எல்லாமே வலி. கருத்து வேறுபாடுகள் வரும், வாக்குவாதம் வரும், அப்புறம் பொறாமை வரும், கோபம் வரும், அப்புறம் திட்ட திட்டணும்னு தோணும், சண்டைகள் வரும், நம்பிக்கை துரோகம் ஏற்படும், ஏமாற்றுவாங்க, ஏக்கம் ஏற்படும், அன்புக்காக ஏங்குவீங்க, அது எல்லாமே வலி. அன்புக்காக ஏங்குறது, அன்பை கொடுக்கறது, நிறைய கொடுக்கறது, அது ஒரு இன்ப வலி. அந்த மாதிரி நிறைய கொடுக்கறது, இந்த மாதிரி பொறாமைப்படுறது எல்லாமே ஒரு வலி. இந்த உணர்வு வலி, உறவு முறையால் ஏற்படுகிற வலி, அந்த வலி நமக்கு தேவை. ரெண்டு வலி இருக்குது. உழைப்பால் ஏற்படுகிற வலி, நீங்கள் குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்குறீங்க, நடக்கிறீங்க, ஓடுறீங்க, நீச்சல் அடித்து குளிக்கிறீங்க, விளையாடுறீங்க, இது உடல் உழைப்பால் உடம்புல ஒரு வலி. இது உங்களை விழிப்போடு இருந்து விழிப்பு இருக்கும். அதாவது வலி இருந்தால் வலியில் துடிப்பாங்கள, துடிக்கும்போது அதுதான் உழைப்பு. உழைப்புன்னா என்ன? வலி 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 வந்தால் துடிப்பாங்க. ஒருத்தர் துடிக்கிறீங்கல்ல, அது மாதிரி உடம்புல வலி இருந்தால் நீங்கள் துடிப்பீங்க, அந்த துடிப்பு தான் உழைப்பு. அது மாதிரி அந்த உடம்புல வலி அது உழைப்பால் ஏற்படுவது. உணர்வில் ஏற்படுகிற வலி உறவு முறையால் ஏற்படுவது. அந்த உணர்வில் வலி ஏற்படணும். அதுதான் அந்த பொறாமை, கோபம், திட்டுறது, பயம், ஏக்கம், அன்புக்காக ஏங்குறது, பாசம், இது எல்லாமே ஒரு வலி. அப்போ அது உறவு முறையால் தான் ஏற்படும். அதனால் தனியாக போய் யார்கிட்டையும் பழகாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா கடைசியில் சோம்பேறி ஆயிடுவீங்க. உங்களுக்கு பொறாமை பொறாமை ஏற்படாது.
கோபம் ஏற்படாது, பாசம் ஏற்படாது, அன்பு ஏற்படாது, ஏக்கம் ஏற்படாது. நீங்கள் யார் யார்கிட்டையும் ஏங்க மாட்டீங்க. ஒரு ஏக்கங்கிறது ஏற்படாது. எப்போவும் மனசு ஒரே மாதிரி இருக்கும். தெளிந்த நீ அப்படி கொஞ்சம் கூட அசையாத ஒரு தண்ணி தொட்டி போல் மனசு இருக்கும். காரணம், நீங்கள் யார்கிட்டையுமே பழகலை. நீங்கள் நிறைய பேர்கிட்ட பழகுனீங்கன்னா தான் உங்களுக்கு அன்பை எதிர்பார்த்து நிறைய பேர்கிட்ட பேசணும். சிலர் பேசுவாங்க, வெறும் தொழில் தொழில் நோக்கத்தோடையே பேசிகிட்டு இருப்பாங்க. உறவு முறைக்குள்ளே போகவே மாட்டாங்க. ஏன்னா உறவு முறைக்குள்ளே போனால் இந்த மாதிரி வலியெல்லாம் ஏற்படும். இந்த அன்பு, பாசம், ஏக்கம், ஏ ஏக்கம், கோபம், அன்புக்காக ஏங்குறது, இதெல்லாம் ஏற்படுமா. அதனால் என்ன பண்ணுவாங்க, மேலோட்டமாக சார் சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு மேலோட்டமாக பேசிகிட்டே போயிட்டே இருப்பாங்க. ஒரு அண்ணன் அண்ணேன்னு சொல்கிறது, தம்பி வாங்க தம்பி, அக்கான்னு சொல்கிறது, அந்த மாதிரி ஃப்ரெண்டுன்னு சொல்கிறது, இந்த மாதிரி இந்த மாதிரி பேச இந்த மாதிரி பழகும்போது ஒரு ஃப்ரெண்டு, அண்ணன், அக்கா, தம்பி, தாத்தா, பாட்டி, இதெல்லாம் வந்து ஒரு உணர்வுகளில் வலி ஏற்படுத்தும். ஒரு உறவு முறையில் ஏற்படுகிற ஒரு வலி வலியை ஏற்படுத்தும். அன்பு, பாசம், ஏக்கம், அவங்க கவலையை கேட்டால் கண்ணீர் வர்றது, அழுகிறது, சிரிக்கிறது, இது எல்லாமே வலி தான். வயிறு வலிக்க சிரித்தாங்க, வயிறு வ சிரிக்கும்போது வயிறு வலிக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல. கொஞ்சமாக சிரித்தா அந்த வலி நமக்கு தெரியாது. ரொம்ப சிரிக்கும்போது நமக்கு வயிறு வலிக்கும், வாய் கூட வலிக்கலாம். நம்ம அழுகிறதும் ஒரு வலி தான். அப்போது அந்த வலி நமக்கு தேவை வாழ்வதற்கு. ரெண்டு வலி தேவை. உடம்புல உழைப்பால் ஏற்படுகிற வலி, நடக்கிறதுனாலையும் ஓடுறதுனாலையும் குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்குறதுனாலையும் உடம்புல ஒரு வலி, அந்த வலியால் ஏற்படுகிற துடிப்பு தான் உழைப்பு. உடம்புல ஏற்படுகிற வலியினால் ஏற்படுகிற துடிப்பு, அந்த துடிப்பால் உடம்பில் வலி ஏற்படும். அந்த உழைப்பால் உட வலிப்பு, அந்த துடிப்புங்கிறது உழைப்பு. அந்த உழைப்பால் உடம்புல வலி ஏற்படும். வலியால் உடம்பு மீண்டும் துடிக்கும். துடித்தா மீண்டும் அந்த மாதிரி சுழற்சி தான் அது. அது மாதிரி ரெண்டு வலி, உறவு முறையால் ஏற்படுகிற வலி. நம்ம மனுஷங்கிட்ட பழகும்போது நமக்கு ஒரு வலி ஏற்படும். அன்பு, பாசம், இது ரெண்டுமே விழிப்போடு வாழ்வதற்கு உதவும். இப்போ உறவு முறையே இல்லைப்பா, எனக்கு ஃப்ரெண்டே இல்லை, நான் யார்கிட்டையும் ஃப்ரெண்ட்ஷிப்பே எனக்கு கிடையாது அப்படின்னா நீ சோம்பேறின்னு அர்த்தம். உனக்கு உணர்வுகளில் வலி இல்லைன்னு அர்த்தம். உனக்கு அன்புன்னா என்னன்னு தெரியாது, பாசம்னா என்னன்னு தெரியாது, அப்புறம் ஏக்கம்னா என்னன்னு தெரியாது, பொறாமை, நம்பிக்கை துரோகம், இதெல்லாம் என்னன்னு தெரியாது. உன் மனசு எப்போவுமே ஒரு தண்ணி தொட்டி போல் அசைவுகளே இல்லாத ஒரு தண்ணி தொட்டிக்குள்ளே இருக்கிற தண்ணீர் மாதிரி எப்போதும் ஒரே மாதிரி இருக்குது. அதில் ஒரு கடல் அலை போல் இருக்கணும். அந்த வாழ்க்கைங்கிறது, மனசுன்றது ஒரு கடல் அலை போல் இருக்கணும். அலைகள், பெரிய அலைகள் வரும், சிறிய அலைகள் வரும். அது மாதிரி பொறாமை வரணும், ஏக்கம் வரணும். இதெல்லாம் ம நம்ம விழிப்போடு வாழ்வதற்கு உதவும். கடல் அமைதியாக இருக்குது, ஒரு தண்ணி தொ தண்ணியில் தொ தொட்டியில் தண்ணி அமைதியாக இருக்குது, கொஞ்சம் கூட ஒரு அலை கூட இல்லை அப்படின்னா அது சோம்பேறித்தனம். அங்கே வந்து வலியே இல்லைன்னு அர்த்தம். அதுவே கையை விட்டு ஆட்டினா அந்த த அந்த த தொட்டியில் கையை விட்டு ஆட்டினாக்கா தண்ணி எப்படி அலம்புது, சலம்புது. அது மாதிரி ரெண்டு வலி இருக்குது. உழைப்பால் ஏற்படுகிற வலி, உணர்வுகளால் உறவுமுறையால் ஏற்படுகிற வலி. இந்த ரெண்டு வலியுமே நம்மளை விழிப்போடு வாழ வைக்கும் வாழ வைக்கும் நம்மளை வந்து ஒரு துடிப்போடு வாழ வைக்கும். அதனால் ரெண்டு உறவு முறை. அதனால் உறவு நம்ம வந்து யார் உறவினர்களே எனக்கு வேண்டாம், மனுஷங்களே பொய்யானவங்க அப்படின்னு நினச்சிட்டு ஒதுங்கிடக்கூடாது. நம்ம யார்கிட்டயாவது பழகணும், யார்கிட்டயாவது பேசணும், காதலிக்கணும். ஒரு கணவன் மனைவியாக இருந்தாலும் இந்த பேசணும். பேச விரும்புகிற மனைவியை க கல்யாணம் பண்ணிக்கணும். பேச விரும்புகிற கணவனிடம் கணவனை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டிங்கன்னா, கணவனை ஒருவனாக கணவனாக அமைச்சிக்கிட்டிங்கன்னா அவங்களுக்குள்ள ஊடல் வரும், கூடல் வரும், சண்டைகள் வரும், கோபம் வரும், தாபம் வரும், ஏக்கம் வரும், பிரிவு வரும், மீண்டும் உறவு வரும். இப்படி திட்டு வாங்க வேண்டியிருக்கும், திட்ட வேண்டியிருக்கும், சண்டைகள், இது மாதிரி அங்கே ஒரு அங்கே ஒரு நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்கும். அங்கே ஒரு வலியை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த மனசு வலிமையாகும். மனசு என்பது வலிமையாகும். இப்போ சின்ன குழந்தைன்னா இதில் என்னென்னா, உடல் உறுதிக்கு எது தேவை? உடல் உழைப்பு என்பது தேவை. உடலில் வலி இருந்தால் உடலில் ஒலி உடல் வலிமைன்னா என்ன? உடலில் வலி இருந்தால் உடலில் வலிமை இருக்கிறது என்று பொருள். ஓஹோ, வ வலிமைன்னா என்ன? வலிமை, வலியின் தன்மை தான் வலிமை. அப்போது உடம்புல வலிமை இருக்குன்னா அவங்க உடலில் வந்து வலி இருக்குது, வலியை சந்திச்சிருக்காங்க, அதனால் அந்த உடம்பு வலி வலிமையாக இருக்குது. அது மாதிரி வந்து இந்த அன்பு பாசம் இருக்குல்ல, சின்ன குழந்தைய பிறக்கிற குழந்தைகள் வந்து அந்த அம்மாவுக்கும் அந்த குழந்தைகளுக்கும் மேலே ஒரு நல்ல உறவு முறை இருக்குது. அந்த அம்மா வந்து அந்த குழந்தைகள் வந்து குழந்தைகள்கிட்ட பேசுகிறாங்க, பழகுறாங்க, திட்டுறாங்க. இப்படி வந்து குழந்தைகளுக்கும் அந்த அம்மாவுக்குமான உறவுமுறை இருக்குல்ல, பெற்றோர்களுக்கான உறவுமுறை ரொம்ப நிறைய வலிகளை உறவுமுறையால் அந்த உறவுமுறையால் நிறைய வலிகளை அந்த குழந்தைகள் எதிர்கொண்டால் என்ன ஆகும்னா அந்த குழந்தை குழந்தைகள் வலிமையானவர்களாக மாறுவார்கள். அதாவது அம்மாவுக்கும் அந்த குழந்தைகளுக்கும் இடையில ஒரு உறவு முறை இருக்கணும். எப்போ பார்த்தாலும் அம்மாக்கிட்டே இருக்கிறது, பேசுகிறது, நிறைய பேசுகிறது. அப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு ஒரு அம்மாவுக்கும் பிள்ளைக்குமான ஒரு சண்டைகள், இப்போ சச்சரவுகள், பிரச்சனைகள், இது எல்லாம் கட கட இதெல்லாம் வந்து சந்திச்சுக்கிட்டே இருக்கணும் அந்த குழந்தைகள். அப்போது வந்து அந்த குழந்தைகளோட மனசு ரொம்ப வலிமையாக மாறும். அப்படி தான் மனசு வலிமையாக மாறும். இல்லை அம்மா வந்து அந்த குழந்தைக்கும் அம்மாவுக்கும் இடையில பெருசாக வந்து உறவு முறையே இல்லை, பெருசாக இல்லை, சாப்பாடு ஊட்டுறாங்க, மற்றபடி குழந்தை வந்து குழந்தைகிட்ட அம்மா பேசுகிறதே கிடையாது, பழகுறதே கிடையாது. பழகணும், குழந்தைங்கக்கிட்ட அம்மா வந்து பழகணும், உறவாடணும். அப்போ தான் வந்து அந்த குழந்தைகளுக்கு நிறைய வலிகள் ஏற்படும் மனசில். அன்பு, கோபம், அந்த அம்மா வந்து குழந்தைகிட்ட கோவப்படணும், திட்டணும், இப்படி நிறைய உறவுமுறை ஏற்படணும், பேசணும். நீ ஏன் வந்து அந்த மாதிரி உறவு முறையால் ஒரு பேசுவதால் ஏற்படுகிற ஒரு வலி வந்து அந்த குழந்தைக்கு ஏற்பட்டதுன்னா அந்த குழந்தை வலிமையானவர்களாக மாறுவார்கள். உறவு முறையை அடிப்படையாக கொண்ட ஒரு வலிமை. அதனால் வலிங்கிறது ரெண்டு வகைப்படும். உறவு முறையால் ஏற்படுவது, உடல் உழைப்பால் ஏற்படுவது. இந்த ரெண்டு வலியும் இருந்தால் தான் ரெண்டு கண்கள் போன்றது. இதுதான் வந்து ஒருத்தரை விழிப்புணர்வோடு வாழ வைக்கும். உடம்புல வலி இருந்தால் தான் நம்ம சோர்வு இல்லாமல் வாழ முடியும். அது மாதிரி உணர்வில் வலி இருக்கணும். உறவு முறையால் ஏற்படுகிற வலி நமக்கு இருந்தால் தான் அதுவும் வந்து நம்மளை வந்து சோம்பேறித்தனம் இல்லாமல் வாழ வைக்கும். இந்த ரெண்டு வலி இருக்கணும் கண்டிப்பாக, ரெண்டு கண்ணு.